முக்கியமான வெரிஃபிகேஷன் எதுனா, மாப்பிள்ளைக்கு முத கல்யாணமா ரெண்டாம் கல்யாணமா தான் பார்க்கணுமே.
அப்படி போடுங்க.
ஏன்னு வச்சுக்கோங்களேன், என் பையனுக்கு பொண்ணே அமையலமா, நீ தான் மொத பொண்ணு தங்கங்கிறாங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா
எனக்கு பிடிக்கும் நாய், எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காதுடி நாய்.
கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கணும் அந்த மாதிரிலாம் இப்போ யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதில்ல. பையனுக்கு வந்து வீடியோ எடுக்க தெரியுதா, விளாகிங் பண்ண தெரியுதா?
ஒரு பொண்ணுக்கு எப்படி கூச்ச நாச்சம் எல்லாம் இருக்குமோ அது மாதிரி என் பொண்ணுகிட்ட பேச வரவங்களுக்கு அந்த வெக்க நாண கூச்சம் அந்த இதை வச்சுதான் சார் நாங்கள் கண்டுபிடிப்போம்.
மாமியார் மாமனார் வந்து பார்க்கறதுக்கு டெரர் ஃபேஸா இருக்காங்க, பயமா இருக்கு, வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க.
எனக்குமே வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. I'm 30 now. பொண்ணு 12 டிகிரி அட்வொகேட், திமிரு பிடிச்சவளா இருப்பா. பையன் யோசிக்கிறது ஒரு பக்கம்.
12 டிகிரி வாங்கினான்னா 15 டிகிரி வாங்கினான்னா அவங்க பிஹெச்டி முடிச்சுட்டு ஏஜ் பாரானோன்னா சிங்கிள் டிகிரியாக இருந்தாலும் சரி, படிக்காதவனாக இருந்தாலும் சரி, அப்போ தான் அது அந்த பொண்ணுங்க வர்றாங்களே தவிர அதுக்கு முன்னாடி வர்றதே இல்லை. விவசாயி வீட்டு பையனை, ஒரு விவசாயம் பார்க்குற பையனை கட்டிக்கிறாங்களா?
பொண்ணு பார்க்க போகும்போது இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க பொண்ணு பார்க்கறதுக்கு முன்னாடியே வைக்கிற கண்டிஷன்ஸ்லாம் என்ன? இன்னைக்கு
கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கணும் அந்த மாதிரிலாம் இப்போ யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதில்ல. பையனுக்கு வந்து வீடியோ எடுக்க தெரியுதா, விளாகிங் பண்ண தெரியுதா, அந்த மாதிரி தான் எக்ஸ்பெக்டேஷன் இப்போ வந்து நிறையா இருக்குது.
ரீல் விடுற மாப்பிள்ளைங்கெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரீல் எடுக்கிற மாப்பிள்ளைங்க தான் வேணுங்கிறாங்க. கரெக்டா?
ஆமாம், கரெக்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்க வந்து இப்போ வந்து எல்லாருமே சென்னையில் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இப்போ பசங்க வந்து இப்போ சேலம் சைடு, தருமபுரி சைடுலலாம் ஒர்க் பண்ணுறாங்கன்னா இப்போ வந்து சென்னைக்கு வந்து செட்டில் ஆயிருங்க, பசங்களை வந்து அங்கே கன்வே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னெல்லாம் வந்து பசங்க இருக்கிற இடத்துல தான் பொண்ணுங்க வரணும்னு நினைப்பாங்க. இப்போ வந்து நாங்கள் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துருங்க, ஜாப் சேஞ்ச் பண்ணிட்டு அப்படின்ட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பொண்ணு பார்க்க வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன கண்டிஷன் இன்னைக்கு இருக்கு?
மாமியார் மாமனார் வந்து பார்க்கறதுக்கு டெரர் ஃபேஸா இருக்காங்க, பயமா இருக்கு, வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க.
மாப்பிள்ளை அழகா இல்லைன்னு சொல்ல போய் இப்போ மாப்பிள்ளையோட அப்பா அம்மா நல்லா இல்லைன்னு சொல்லி இப்போ ரிஜெக்ட் பண்றாங்க.
மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவையும் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே,
இப்போ வந்து பொண்ணு பார்க்க வராங்க, அந்த மொமெண்ட் வரும்போதே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து கிடுகிடுன்னு நடுங்கி உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சினாரியோ மாறி போச்சு.
என்னென்ன கண்டிஷன் போடுறாங்க?
என்னங்க போடலை, பையன் பேர் கேட்டுட்டு போட்டோவை பார்த்துட்டு அடுத்து அவன் எவ்வளோ சம்பாதிக்கிறான், எவ்வளோ வீடு வச்சிருக்கான், எவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் வச்சிருக்கான், அதுக்கப்புறமா வந்து பேங்க் பேலன்ஸ் இருக்கா, இதை தான் வந்து மெயினாக பார்க்குறாங்க. பையனோட கேரக்டர்ல செகண்டரியாக தான் பார்க்குறாங்க.
கேரக்டர் செகண்டரி ஆயிடுச்சு.
செகண்டரி ஆயிடுச்சு.
ஆக்சுவலாக என்னோட பொண்ணுக்கு marriage 2 இயர்ஸ் முன்னாடி ஆனது. அவளுக்கு டாக் ரொம்ப பிடிக்கும். உனக்கு நாய் பிடிக்குமான்னு கேட்டா, அந்த பையன் வந்து எனக்கு நாய் பிடிக்காது அப்படின்ட்டான். ஸோ உடனே வீட்டுக்கு வந்து எனக்கு அந்த பையனை பிடிக்கல அப்படின்னா வீட்லேயும் ஃபோர்ஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டாங்க. அது அப்படியே முடிஞ்சுது. அதுக்கு அடுத்து ஒரு பையன் வந்தாங்க. அந்த பையன்ட்ட நாய் பிடிச்சிருக்கான்னு, அந்த பையன் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓகேன்னு marriage எல்லாம் ஆயிடுது. இப்போ வந்து நாய் வாங்கி தரியா அப்படின்னு போய் அந்த பையன்கிட்ட கேட்டால், எனக்கு பிடிக்கும் நாய், எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காதுடி நாய் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அவனே நீ ஏன் சொல்லவே இல்லை, நீ எனக்கு தானே கேட்ட, எங்கள் அம்மா கேட்கல. நான் இது ஒரு கண்டிஷனாக வச்சு என் பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு வந்த அலையன்ஸை வந்து
அதாவது பொண்ணை பெற்றுட்டு இந்த பக்கம் வந்து உட்காந்துருக்கீங்க.
இல்லை. அப்சல்யூட்லி சார், இப்போ இருக்கிற பொண்கள் வந்து ரொம்ப கண்டிஷன் போடுறாங்க சார்.
ஆ,
பசங்க வந்து பாவம் சார், 90s kids எல்லாம் ரொம்ப பாவம்.
உண்மையிலே பாராட்டுறேங்க. பொண்ணை பெற்றுட்டு பசங்க பாவம்னு சொல்லி பேசுற ஒரு அம்மா வந்து இங்கே உட்காந்துருக்கீங்க.
பையன் வீட்ல என்ன சொத்து இருக்கு அப்படின்றது பார்க்க போய் இப்ப வந்து பையன் பேர்ல என்ன சொத்து இருக்கு அப்படின்றத வந்து எதிர்பார்க்கறாங்க. பையன் பேர்ல இந்த டாக்குமெண்ட் இருக்கா, டாக்குமெண்ட் வரைக்கும் வெரிஃபை பண்ண ஸ்டோரிலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பேக்ரவுண்ட் செக்ல.
அதாவது டபுள் டாக்குமெண்ட் அப்பெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்கு. ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி இருக்கிறது ரொம்ப தெளிவா இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம், உங்களுக்கு விஷயம் தெரியலன்னா கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க, ஏதாவது லீகல் பிரச்சனை இருக்கான்னு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப வந்து எங்க ஒர்க் பண்றாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அவங்களோட பே ஸ்லிப்பு, அவங்களோட ஐடி கார்டு இதெல்லாமே வந்துட்டு கேட்கறாங்க.
ஆ ஆ
மாப்பிள்ளை உண்மையாவே இங்கதான் ஒர்க் பண்றாரா, இவ்வளோ சேலரி ஏர்ன் பண்றாரா அப்படின்ற பேக்ரவுண்ட் செக்ஸ்லாம் கூட நடக்குது.
ஆ பொண்ணு பார்க்க வர்றதுக்கு முன்னாடி பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் என்னெல்லாம் பண்ணுறீங்க?
சார், பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் சொல்லும் போது கண்டிப்பாக அவங்க அங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியான விஷயமா இருக்குது. செகண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா சில பேர் டிகிரியிலே போய் சொல்லியிருப்பாங்க.
ஓகே
ஏன்னா இப்போ எனக்குமே வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. டு பி ஃப்ராங்க், நானுமே பர்சனலாக மேட்ரிமோனி ப்ரொஃபைல் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பிகாம் வித் எம்பிஏன்னு அதில் இருந்தது. ஓகேங்களா? நமக்கு தான் இப்போ ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த நேமை போய் நான் எஃபியில் போட்டு செக் பண்ணி பார்த்தேன். பார்த்தா அந்த பர்சன் +2 தான் முடிச்சிருக்காங்க.
ஓகே. ஆ
இந்த மாதிரி 1 இல்லை 2 இல்லை, நான் 4 ப்ரொஃபைல் பார்த்துருக்கேன்.
ஆ
ப்ளஸ் நான் ஒரு அட்வொகேட் அப்படிங்கிறதுனால தமிழ் மேபி அந்த மேட்ரிமோனி ஐடிக்கே நான் அது கம்ப்ளைண்ட்டாக போட்டேன். அவங்க திரும்ப எங்கிட்ட கதறாங்க, மேடம் நீங்களாவது 4 சொல்லியிருக்கீங்க, எங்களுக்கு ஒரு நாளைக்கு 100 கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி வருது அப்படின்னு. ஈவன் அவங்க கையை விரிச்சிட்டாங்க, நீங்கள் தான் அதெல்லாம் வெரிஃபை பண்ணி பண்ணணும், we are just a broker அப்படின்னு சொல்லி.
சார், இந்த மேட்ரிமோனியல் மூலிமா நாங்கள் பார்த்தோம் சின்ன பொண்ணுக்கு.
சொல்லுங்க, வேற என்னென்ன வெரிஃபிகேஷன் பண்ணுறீங்க?
பட் அவங்க சேல்ரி வந்து பொய்யா போட்டிருந்தாங்க அதில். இன்னி வரைக்கும் அவர் சேல்ரி என்னன்னே தெரியாது. என் பொண்ணு கேட்டதுக்கு ஒரு 60,000 தான், அவங்க போட்டது 2 lakhs.
இல்லை, இதை கேட்டிங்களா? இப்போ 2 லட்ச ரூபா நீங்கள் அதில் போட்டிருந்தீங்களே, 60,000 ரூபா தான் சம்பளம் வாங்குறீங்களேன்னு கேட்கவே இல்லை.
நான் கேட்கவே இல்லைங்க சார், நான் கேட்கவே இல்லை. எப்படியா இருந்தாலும் பொண்ணு வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பான்னு தெரிஞ்சிருக்கும்.
ஆ
ஆனால் என்னை பார்க்கறதுக்கு சரியாக முகம் கிடையாது அவருக்கு.
ஆ
இப்போ வேணால் மேபி 3 இயர்ஸ் ஆயிடுத்து marriage, இப்போ ஏறி இருக்கலாம், ப்ரமோஷன் கிடச்சிருக்கு. ஆனால் marriage ஆன புதுசில் பொய் தான்.
ஆ
இதை விட முக்கியமான வெரிஃபிகேஷன் எதுனா, மாப்பிள்ளைக்கு முத கல்யாணமா ரெண்டாம் கல்யாணமா தான் பார்க்குறோமே.
அப்படி போடுங்க.
ஏன்னு வச்சுக்கோங்களேன், என் பையனுக்கு பொண்ணே அமையலம்மா, நீ தான் மொத பொண்ணு தங்கங்கிறாங்க.
ம்
அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தா ஒரு மாசத்துல ஓடிட்டாமா, 4 நாளா ஓடிட்டாமா, நீ தாமா என் மருமவ அப்படிங்கிறாங்க.
ஆ
அப்ப அது மொத கல்யாணமா ரெண்டாம் கல்யாணமா, அது மொத பார்க்கணும் சார்.
உங்கள் வீட்டுக்காரர் வந்திருக்காரா?
அந்த எய்தாப்புல இருக்காங்க.
உங்கள் பேர் சார்?
கனகராஜ் சார்.
கனகராஜ்.
அவரே கல்யாணம் பண்ணும்போது நாங்கள் கண்டிஷன் போட்டு தான் அவருக்குமே பண்ணது.
என்ன என்ன கண்டிஷன் போட்டீங்க?
முத கல்யாணம் தான் பண்றீங்களா, ரெண்டாவது கல்யாணமா? இல்லை,
அது லவ் மேரேஜுங்கிறனால அது தெரியல. நான் தானே உங்களுக்கு ஃபஸ்ட்டு, எனக்கு முன்னாடி யார் லவ் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு பிடிக்காது, உண்மையை சொல்லிடணும். இல்லைப்பா என்னை யாரும் லவ் பண்ணலை,
அவர் லவ் பண்ணியிருந்தாலும் சொல்ல முடியுமா?
ஆனால் நீ தான் ஃபஸ்ட்டு, அதனால் நம்புப்பா தைரியமா அப்படின்னாரு. சரின்ட்டேன். அதே போல் அவர் சமைக்க மாட்டேன் நானும் சொல்லிட்டேன். எனக்கு சமைக்க தெரியாது, ஒரு பொண்ணு எங்கள் வீட்டில் செல்லமாக வளர்த்துட்டாங்க, என்னால் தெரிஞ்சதை நான் சமைப்பேன், உங்களுக்கு தெரிஞ்ச நீங்கள் சமையக்காரர் தான், நீங்கள் கேட்ரிங் வச்சுருக்கீங்கனால நீங்கள் எனக்கு சமைச்சு போட்டுறணும் அப்படின்னு சொல்லி நான் கண்டிஷன் போட்டேன்.
பொண்ணு பார்க்க வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன்ஸ் மாப்பிள்ளை வீட்டில் நீங்கள் பண்ணுறீங்க?
ஃபர்ஸ்ட் லவ்வர் இருக்கானான்னு சொல்லி செக் பண்ணிக்கிறணும். அதுதான் நான் வெரிஃபிகேஷன் பண்ண விரும்புகிறேன் ரொம்ப.
இல்லை, எனக்கு ஒன்று புரியல, இந்த லவ்வர் வெரிஃபிகேஷன் எப்படி பண்ணுறீங்க?
ஒரு பொண்ணுக்கு எப்படி கூச்ச நாச்சம் எல்லாம் இருக்குமோ அது மாதிரி என் பொண்ணுக்கிட்ட பேச வரவங்களுக்கு அந்த வெக்க நாணம் கூச்சம் அந்த இதை வச்சுதான் சார் நாங்கள் கண்டுபிடிப்போம்.
அப்போ இப்படி இந்த இப்படிலாம் வச்சுட்டு இப்படி வச்சுட்டு அப்புறம் இப்படி அப்புறம் நீங்கள் சொல்கிறது பார்த்தா அப்படிதானே.
சார் இதெல்லாம் ஆக்சன் சார், இதெல்லாம் சொல்ல சார். டீ கொடுத்தவொடனே இந்த பொண்ணு அடக்கமானவன் நீங்க எப்படி கெஸ் பண்றீங்களோ அதே மாதிரி என் பொண்ணுக்கிட்ட நீங்க பேச வரும்போதே அதை வச்சு நாங்க கெஸ் பண்ணிடுவோம். சரி மாப்பிள்ளை is good.
அப்படி என்ன கண்டுபிடிச்ச ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ
உண்மைக்கே சார் என் தங்கச்சிகளுக்கு நான் தான் அலையன்ஸ் பார்த்தேன். மாப்பிள்ளை நாங்கள் போய் பார்த்தோம். மாப்பிள்ளை வீடு பார்க்குறப்ப என் பக்கத்தில் வந்து உக்காந்தாரு. தனியாக கூட்டிகிட்டு போனேன். தம்பி என் குழந்தை, தம்பி நீங்கள் லவ் பண்ண என்கிட்ட சொல்லிடுங்க. மதனி அப்படியெல்லாம் இல்லை மதனி, ஒரே ஒரு பொண்ணு விரும்பினாங்க, பட் நான் விரும்பலை. அந்த யதார்த்தம் வந்து உண்மைதான் டக்குன்னு பிரதிபலிக்கும். அதை தான் நான் சொல்கிறேன்.
அவங்க விரும்பினாங்க, நான் விரும்பலை. ஒருவேளை அவரும் விரும்பியிருந்தா அப்போ என்ன முடிவு எடுத்திருப்பீங்க?
அது சொல்லும் போதே இழுவை வரும்ல சார். இல்லை மதனி அப்படின்ற இழுவையில கண்டுபிடிச்சிருவோம். அதே மாதிரி கண் பொய் சொல்லாதல்ல. ஐயோடாய் பார்த்து நாங்கள் சர்வீஸ் நிறைய எடுத்திருக்கோம். இவங்க குடிச்சிட்டு வந்திருக்காங்க, குடிக்கும் போது ஒரு மொழி மொழிப்பாங்க, அப்படியே மேலே பார்ப்பாங்க கீழே பார்ப்பாங்க. குடிக்காம இருந்தா ஏ என்னம்மா குடிக்காம வந்திருக்க, என்னம்மா பேசுற அப்படின்னு சவுண்ட் வேற வாய்ஸ் கூடும், கண் பார்வை மாறாது.
பயங்கரமான ஆளுங்க. மாடுலேஷனை வச்சு கண்டுபிடிக்கிறீங்கிறீங்க, அந்த இங்க இங்க வச்சு கண்டுபிடிப்பேங்கிறீங்க, அதுக்கப்புறம் ஸ்கேன் பண்ணி ஆளை பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
உண்மைதானே சார்? பொம்பளை பிள்ளை பத்திருக்கோம்ல சார், இந்த சின்ன சின்ன நுணுக்கங்களை நாங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கணும். அப்படின்னா தான் நாங்கள் ஒரு நல்ல மருமையினை தேர்ந்தெடுத்து என் பொண்ணுக்கு ஒப்படைக்க முடியும்.
எனக்கு தெரிஞ்சு டிடெக்டிவ் ஏஜென்சியில் அவங்கள ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு
அவங்க பேசுனது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க போடுற கண்டிஷனை தான் சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் கண்டிஷன், மாப்பிள்ளை மாஸ்டர் டிகிரி இருக்கணும், மாஸ்டர் டிகிரி செக் பண்ணுறாங்க. பையனுக்கு சொந்த வீடு இருக்கணும், சொந்த ப்ராப்பர்ட்டி இருக்கணும், பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் செக் பண்ணுறாங்க.
அஸ் அ கேர்ள் ஒரு அட்வொகேட் என்கிட்ட 12 டிகிரி இருக்கு. ஆனால் I am ready to marry. ஒரு டிகிரியோட ஒரு பையன் வந்தாலும் எனக்கு okay. Because education doesn't decide anything. பர்சனோட character முக்கியம், அவங்க எப்படி ஃபேமிலி எடுத்துட்டு போறாங்கன்றது முக்கியம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் 12 டிகிரி வாங்கியிருக்கேன், எனக்கு ஒரு டிகிரி வாங்கின மாப்பிள்ளை போதும், ஆனால் கொடுக்குற டேட்டாவை சரியாக கொடுத்து சரியான பையனாக இருந்தால் நான் கல்யாணம் பண்ணிக்க ரெடியாக இருக்கேன்னு தான் அவங்க சொல்கிறாங்க.
இப்போ நான் பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கேன். எனக்குமே வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. I'm 30 now. பொண்ணு 12 டிகிரி அட்வொகேட், திமிரு பிடிச்சவளா இருப்பா.
பையன் யோசிக்கிறது ஒரு பக்கம், பையனோட அப்பா அம்மா இதை அசியூம் பண்ணிக்கிறாங்க. எப்படி ஆகுதுன்னா பொண்ணு நில்லுனா நிற்கணும், உட்காருனா உட்காரணும்.
12 டிகிரி வாங்கினான்னா 15 டிகிரி வாங்கினான்னா அவங்க பிஹெச்டி முடிச்சுட்டு ஏஜ் பாரானோன்னா சிங்கிள் டிகிரியாக இருந்தாலும் சரி, படிக்காதவனாக இருந்தாலும் சரி, அப்போ தான் அது அந்த பொண்ணுங்க வர்றாங்களே தவிர அதுக்கு முன்னாடி வர்றதே இல்லை. பையன் வந்து எவ்வளவு சம்பளம் வாங்குறான், அது எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நிறைய சம்பளம் வாங்கினா அவனை கட்டிக்குவான். யாராவது இவ்வளவு படித்தவங்க ஒரு விவசாயி வீட்டு பையனை, ஒரு விவசாயம் பார்க்குற பையனை கட்டிக்கிறாங்களா சார்? இது விவசாயம் பார்க்குறவங்க நீங்கள் ஹையராக படிச்சுட்டுலாம் வந்து விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. ஐடி ஃபீல்டை விட்டுட்டு விவசாயம் பார்க்க வர்றாங்க. இவங்களோட என்னெல்லாம் என்னென்னா சொகுசாக வாழணும், சோபிசிகேட்டடாக இருக்கணும், காரில் போகணும். மாப்பிள்ளை இது என்னது, பொண்ணு என்ன நினைக்கிதுன்னா மாப்பிள்ளை இப்படி ஒடியாடணும் மாப்பிள்ளை.
ஒரு சொஃபஸ்டிகேட்டான ஒரு இடத்துக்கு போய் நீங்கள் வாழணும்னு ஆசைப்படுறீங்களே தவிர, ஒரு விவசாயி படிச்சிருந்தா கூட, சொத்து பத்து இருந்தா கூட விவசாய வீட்டு மாப்பிள்ளை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நல்ல தொழில் பண்ற மாப்பிள்ளை கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு அவர் பெரிய குற்றச்சாட்டா வைக்கிறார்.
லேட் marriage அப்படின்னு சொன்னாரு.